ராவணனை வதம் செய்த ராமன் தனது பிரம்மஹத்தி தோஷம் நீங்க இங்கு சிவனுக்கு தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்தார். ஒரு காலத்தில் பசுக்களுக்கு கொம்புகள் இல்லாமல் இருந்தது. இதனால் பசுக்களை கொடிய விலங்குகள் கொடுமைப்படுத்தி வந்தன. இதனால் காமதேனு தலைமையில் பசுக்கள் இத்திருத்தலத்தில் நந்தி தேவரிடம் முறையிட்டன. இங்குள்ள சிவனை வேண்டி கொம்புகளை பெற்ற தலம்தான் திரு ஆ மத்தூர். ஆக்கள் பசுக்கள் பூஜித்த காரணத்தால் இத்தலம் ஆமத்தூர் என்று பெயர் பெற்றது. இத்தலத்தை பசுக்களின் தாய் ஊர் என்பார்கள். பசுவின் உடலில் பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி மற்றும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் வசிக்கின்றனர். பசுவே வந்து இங்குள்ள இறைவனை பூஜித்ததால் இத்தலம் மிகவும் பெருமை பெற்றது. இத்தல இறைவன் அபிராமேஸ்வரர் பசுவின் கால் குளம்பை தன் தலையில் தாங்கியபடி அருள்பாலிக்கிறார். இங்குள்ள மூலவர் கிழக்கு நோக்கியும் அம்பிகை மேற்கு நோக்கியும் அருள்பாலிக்கின்றனர். இங்குள்ள முத்தாம்பிகையை ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்துள்ளார். அம்மனின் திருமேனியில் நாகப்பாம்பின் வால் பகுதி அமைந்துள்ளது. ஈசனை மட்டுமே வழிபட்டு வந்த பிரிங்கி முனிவர் பார்வதி தேவியின் சாபத்தால் வன்னி மரமாக மாறிவிட்டார். அவரே இத்தலத்தின் தல விருட்சமாக சுவாமி அம்மன் சந்நிதிக்கு இடையே அருள்பாலிக்கிறார். சிவபெருமானுக்கு உகந்த கொன்றையும் இங்கு தல விருட்சமாக போற்றப்படுகின்றது. திருவட்டப்பாறை என்ற சிவலிங்கமூர்த்தி இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. இதன் முன் அமர்ந்து ராமனும் சுக்ரீவனும் ராவணனை வதம் செய்வதற்கு அனுமனின் சான்றுடன் நட்பு உடன்படிக்கை செய்து கொண்டதாக வரலாறு. வட்டப்பாறை அம்மன் சந்நிதி இங்கு பிரசித்தமானது. இங்கு அம்பாள் சந்நிதியிலிருந்து பொய் சத்தியம் செய்தால் அவர்களை பாம்பு தீண்டிவிடும் என்பது அசையாத நம்பிக்கையாக இருந்து வருகிறது. திருமண தடை, புத்திரபாகியம் கிடைக்க இங்குள்ள மரகதாம்பிகையை பிரார்த்திக்கின்றனர். இங்கே எழுந்தருளி இருக்கும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய சண்முகநாதரை பற்றி அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் பாடியுள்ளார். சூரபத்மனை அழிப்பதற்காக முருகன் இங்குள்ள சிவனையும் பார்வதியையும் வணங்கியுள்ளார். பார்வதி தனது சக்தி வேலை முருகனுக்கு கொடுத்து போருக்கு அனுப்பி வைத்தார். அடல் வலி வேல்கள் வாளிகள் அவை விட ஓடல் நேர்படு மயல் விழியாலும் மாலெனும் மதவேழ தளவிய கோடு போல்வினை அளவளவான கூர்முலை அதின்முகமூடு மாடையின் அழகாலும் துடியிடையாலும் வாலர்கள் துயர் உயர் மாய மாயோர் துணிவுடனூடு மாதர்கள் துணையாக தொழுதவர் பாதமோதியுன் வழி வழியான உயர் துலையலை மாறு போலுயிர் கழல்வேனோ. அடவியினோடு வேடர்கள் அவையொடு ஆசை பேசியும் அடி தொழு தாடும் ஆண்மையும் உடையோனே. அழகிய தோளிராருடை அறுமுக வேளனாவுனை அறிவுடனோது மாதவர் பெருவாழ்வே. விடை பெறும் ஈசர் நேசமும் மிக நினைவார்கள் தீவினை யுகநெடி தோட மேலனை பவர் மூதூர் விரை செறி தோகை மாதர்கள் விறகுடன் நாடு மாதையில் விரல் மயில் மீது மேவிய பெருமாளே. தொழுதவர் பாதமோதியுன் வழி வழியான உயர் துலையலை மாறு போலுயிர் கழல்வேனோ. விரல் மயில் மீது மேவிய பெருமாளே. அடி தொழும் தாடும் ஆண்மையும் உடையோனே. கருமுகில் போல் மட்டாகிய அழகிகள் தேனிற்பாகொடு கனியமுதூரி தேறிய மொழி மாதர் கலவிகள் நேரொப்பாகிகள் மதனிகள் காம குரோதிகள் தனதன பாரக்காரிகள் செயலோடே பொறு கயல் வாழை தாவிய விழியினர் சூறைக்காரிகள் பொருளன வாசை பாடிகள் புவி மீதே. பொதுவிகள் போக பாவிகள் வசமழி வேணு கோரருள் புரிவது தானே போதது புகழ்வாயே. தருவடு தீரச்சூரர்கள் அவர் கிளை மாளத் தூளெழ சமநிலை ஏற பாரோடு கொடி வீழ தன தன தான தானன என இசை பாடி பேய் பல தசையுண வேல் விட்டேவிய தனி வீரா அரி திருமால் சக்கராயுதன் அவனிளையாள் முத்தார் நகை அழகுடையாழ்மை பாலுமை அருள்வாலா. அறவோடு போளை தார்மதி அருகொடு வேணி சூடிய அழகர் தென் மாதை கேயுரை பெருமாளே. பொறு கயல் வாழை தாவிய விழியினர் சூறை காரிகள் பொருளலவாசை பாடிகள் புவி மீதே. பொதுவிகள் போக பாவிகள் வசமழி வேடு கோரருள் புரிவது தானே போததும் புகழ்வாயே. அழகர் தென் வாதை கேயுரை பெருமாளே.
காலமுகிலென நினைவு கொடுருவிலி காதியமர் பொறு கணையென வடுவகிர் காணும் இதுவென இளைஞர்கள் விதவிடு கயலாலும். கானமமர் குழல் அறிவையர் சிலு கொடு காசி நல ஒரு தலையணும் மனதினர் காமம் இவர் சிலர் கபடிகள் படிறு சொல் கலையாலும். சாலமயல் கொடு புலகித கனதன பாரமுரவண முருகவிழ் மலரணை சாயன் தனிமிகு கலவியில் அழிவுறும் அடியே நை. ஜாதி குலமுறு படியினின் முழுகிய தாழ்வதர இடை தருவன வெளியுயர் தாழ தடைவது தவமிக நினைவது தருவா ஏ முருகா. வேலை தனில் வழி துயில்பவன் அரவணை வேயினிசையது நிறை தனில் அருள்பவன் வீர துரகத நரபதி வனிதையர் கரமீதே. வேறு வடிவு கொடுரி வெண்ணை தயிரது வேடை கெடவ முதருளிய பொழுதினில் வீசு கயிறுடன் அடிபடு சிறியவன் அதிகோப. வாலியுடன் எழு மரமர நிசிசரன் வாகு முடியோர் பது கரம் இருப்பது வாழ ஒரு சரம் விடுமொரு கரியவன் மருகோ நே. வாசமுறுமல் விசிறிய பழிமள மாதை நகர்த்தனில் உறையும் ஓர் ஆறுமுக வானில் அடியவர் இடர்கெட அருளிய பெருமாளே முருகா. ஜாதி குலமொரு படியினின் முழுகிய தாழ்வதர இடை தருவன வெளியுயர் தாழ தடைவது தவ மிக நினைவது தருவா ஏ முருகா. வானில் அடியவர் இடர்கெட அருளிய பெரு மாளே ஏ ஏ.